வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று, A C power steering power window type வண்டி. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி. சாதா சுமோவில் வர இன்ஜின் தான், சுமோ விக்டாவில் வர சாதா இன்ஜின் தான். இந்த மாதிரி இன்ஜின் கிடைக்குது ரொம்ப ரொம்ப ரேரு. சார் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரிலேருந்து வராரு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். நம்மளை வந்து ஒன்றரை ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிங்கிறாரு. அந்த ப்ரைஸ் பார்த்தோன்னா கஸ்டமர் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம்லாம் சொல்லியிருந்தாரு. கஸ்டமர்கிட்ட பேசி வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்துக்கிறோம். டாடா சுமோ கிராண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றே முக்கால் ரூபா, ரெண்டு ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி அமாவாசை அதுவுமா இந்த வண்டி டெலிவரி எடுத்து போகிறாரு. இந்த வண்டி கொடுத்துட்டோம். சாருடைய கமெண்ட் கேளுங்களா.
வணக்கங்க, நாங்கள் வேலூர் சத்தாச்சேரிலேருந்து வரோம். நேற்று வந்து பார்த்தோம் வண்டி. சரி, மனசுக்கு பிடிச்சிருந்தது. அண்ணன் கிட்ட கேட்டோம். சரி, ஏற்றபடி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நல்லதாக கம்மியான ரேட்டு பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி. எல்லோரும் வரலாம். லோ பட்ஜெட்டில் ஹை பட்ஜெட் எல்லாமே வண்டி இருக்குது. எல்லாமே வந்து பார்க்கலாம் நீங்கள்.
எங்கேருந்து வரீங்க சார்?
வேலூர் சத்துவாச்சேரி.
வேலூர் சத்தாச்சி. வண்டி திருப்தியாக இருக்கா சார்?
திருப்தியாக இருக்குது சார்.
சார் அந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பொறுத்தவரை டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸில் அலங்கார் பேக்கரிக்கு பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.